அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுவர்களை கண்ணியப்படுத்துவதிலும் அவர்களுக்கு இரக்கம் காட்டுவதிலும் அதிக ஈடுபாட்டை நபியவர்கள் காட்டியிருக்கின்றார்கள். குறிப்பாக அல்லாஹுவின் தூதருடைய காலத்தில் சிறுவர்களை கண்டால் அவர்களுக்கு பிரார்த்தனைகள் செய்வதும் பள்ளிவாசல்களுக்கு அழைத்து வந்து அவர்களுக்கு தொழுகைகளை கற்பிப்பதும் போன்ற நல்ல நல்ல காரியங்களை செய்யக்கூடியவர்களாக அல்லாஹுவின் தூதர் அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்கின்ற அதிகமான செய்திகளை பார்க்க முடிகிறது. அது போன்று ஒரு சம்பவம்தான் அண்மையில் புனித மதீனத்து நகரில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுன் நபவியில் சிறுமி ஒருவரை அழைத்து வந்த ஒரு தந்தை ஒருவர் தனது மகளை அங்குமிங்குமாக செல்ல விடுகின்றார். அந்த சிறுமியோ ஆனந்த சந்தோஷத்தில் அந்த பள்ளிவாசலின் ஆங்காங்கே ஓடித் திரிகின்றாள். அங்கு இருந்த மக்களெல்லாம் அந்த சிறுமியின் அழகையும் ஹிஜாப் அணிந்த அழகான தோற்றத்தையும் பார்த்து மகிழ்ச்சியடையும் ஒரு வீடியோதான் இன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. எங்கள் குழந்தைகளுக்கு பள்ளிவாசல்களின் நெருக்கத்தை ஏற்படுத்துவதும் அதற்கான விருப்பத்தை அவர்களுக்குள் உருவாக்குவதும் ஒவ்வொரு பெற்றோருடைய கடமையும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும்.